Welcome to Kunjithapatham clinic. வாங்க இப்ப பேஷண்ட்டை பார்ப்போம். என்ன ஆயிடுச்சு உடம்புக்கு?
ஒரே இரும்பலா இருக்கு டாக்டர்.
ஒரு இருமல்ல டாக்டர் பார்க்க வரீங்க?
இல்ல டாக்டர், இரும்பலா வந்துட்டே இருக்கு டாக்டர்.
இருமலா வந்துட்டே இருக்கா? சரி இரும்பு, கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்கு. இதை போடு.
சாப்பிட்டு சாப்பிட்டு
எக்ஸ்பைர் ஆயிடுச்சு பா, தூக்கி போட பாத. இத காலையில நைட்டு போடு.
Okay doctor.
இதை வந்து சாப்பிடும் போது போடு.
Okay doctor.
இன்னொரு டிப்ஸ் கொடுக்குறேன். இருமும் போது இரும்பாத, இரும்பல் சரியா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ குடிப்பியா?
ஆ குடிப்பேன்.
குடிக்கும் போது லைட்டா பெப்பர் போட்டு தூக்கி ஏறி.
ஓகே.
ஓகே, உடம்பு நல்லா போ போ. நெக்ஸ்ட் பேஷண்ட். நர்ஸ், அவர்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஷண்ட் அனுப்புங்க. ஓகே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆ, உங்க பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டேன். கிஸ் ஓவர் அடிப்பீங்க போல, முதல் காஞ்சி போயிருக்கு. சேம்பர் போட்டு அடி.
டாக்டர், அதுல டாக்டர் பிரச்சனை. நான் முன்னூத்தி அறுபது நாளும் கிஸ் அடிப்பேன், அதை விட்டுருங்க.
வேற என்னப்பா?
முன்னூத்தி அறுபது நாளும் கிஸ் அடிப்பேன், அதை விட்டுருங்க. எனக்கு சரக்கு அடிக்கும்போது கையெல்லாம் நடுங்குது டாக்டர்.
சரக்கு அடி. ஓகே, சரக்கு அடிக்காம இருப்பா.
அதெல்லாம் அது என்னால சரக்கு அடிக்க முடியாம இருக்க முடியாது டாக்டர். எனக்கு கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்தத்துக்கு எதனா மருந்து கொடுங்க.
சரக்கு அடிக்கணும், ஆனா கை நடுங்க கூடாது.
ஆமா டாக்டர்.
சரி ஓகே, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் டேப்லெட் சாப்பிடுங்க. ஒரு மாசம் ஆ நின்றோம்.
இது போட்டா கை நடுக்கம் நின்றுமா?
கை நடுக்க மட்டும் இல்ல, உடம்பு நடுக்கமா நின்றோம்.
இறந்திடவா நீ பிறந்தாய்.
ரொம்ப நன்றி டாக்டர், உதவி மறக்க மாட்டேன் டாக்டர்.
சரி ஓகே, மூணு முந்நூத்தம்பது ரூபா பேமெண்ட் பண்ணிட்டு போயிடு.
Okay doctor.
Nurse, முந்நூத்தம்பது ரூபா பில்ல போடு. மீண்டும் டாக்டர் பயணம் தொடரும். இத்துடன் விடைபெறுகிறது உங்கள் குஞ்சது டாக்டர். நர்ஸ், சட்டை கேட்டுங்க.
டாக்டர், பேஷண்ட்லாம் இருக்காங்க டாக்டர்.
உனக்கு ரொம்ப ஆசைதாம்மா, வந்து என் கோட் சட்டை கேட்டுமா. ஆமா.
ஓ ஓகே டாக்டர்.